மீண்டும் பிரச்சனையை தூண்டிவிடும் விதமாகத்தான் சொல்லியிருக்காரு. ஏன்பா அமைதியா இருக்கிறீங்க, அவ்வளவுதான் அயோத்தி முடிஞ்சிருச்சா, காசிக்கு போங்க, மதுராக்கு போங்க என்று சொல்லி அவருடைய உரையில் குறிப்பிட்டிருக்கிறார்.
हिंदू मानस में काशी, मथुरा, अयोध्या तीनों का महत्व है। दो जन्मभूमि है, एक निवास स्थान है। तो हिंदू समाज इसका आग्रह करेगा और संस्कृति और समाज के हिसाब से संघ इस आंदोलन में नहीं जाएगा, लेकिन संघ के स्वयंसेवक जा सकते, वो हिंदू है। लेकिन इन तीन को छोड़कर मैंने कहा है, हर जगह मंदिर मत ढूंढो, हर जगह शिवलिंग मत ढूंढो।
ஏதாவது ஒன்றை கிளப்பி விட்டு அங்க ஒரு பிரச்சனையை உருவாக்கி அதை நோக்கி மக்களை வைத்திருக்க வேண்டும். செய்தியும் சிந்தனையும் என்கின்ற இந்த நிகழ்ச்சியிலே இன்றைய தினம் நாம் அறிந்து கொள்ளவிருக்கின்ற செய்தி, அண்மையில் ஒரு நிகழ்ச்சியில பேசிய ஆர்எஸ்எஸ்ஸின் தலைவர் மோகன் பகவத், அயோத்தி, மதுரா, காசி அங்கு உள்ள அந்த கோவில்கள் இந்து மக்களுக்கு ரொம்ப புனிதமான ஒன்றாக இருக்கிறது. எனவே அயோத்தி அதை தவிர்த்து இருக்கின்ற காசி, மதுரா இந்த இரண்டையும் இஸ்லாமியர்கள் விட்டு கொடுக்க வேண்டும் அந்த செய்தியினை அவர் சொல்லுகிறார். அதோடு மாத்திரம் இல்லாமல் அயோத்தியில ராமர் அங்க பிறந்தார்னு சொல்லி கிட்டத்தட்ட அறுபது வருஷமாக அங்க வந்து அரசியல் செய்து ஆடாத பல ஆட்டங்கள்லாம் ஆடி அதை முடித்து தற்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, அதுல வந்து ஆர் எஸ் எஸ் நேரடியாக களம் இறங்கியது. ஆனா இதுல வந்து நேரடியாக களம் இறங்காமல் அதனுடைய தொண்டர்கள், சுயம் சேவக் என்று சொல்லக்கூடிய அந்த தொண்டர்கள் அதற்காக களம் இறங்குகிறார்கள் என்று சொன்னால் அதை வந்து நாங்கள் தடுக்க மாட்டோம் என்று தூண்டிவிடும்படியான அந்த செய்தியையும் சொல்லியிருக்கிறார். இந்திய நாட்டில் வாழக்கூடிய அனைத்து சகோதரர்களும் ஒற்றுமையாகவும் மன நிம்மதியோடும் அவர்கள் வாழ வேண்டும் என்பதுதான் நம்ம அத்தனை பேரும் விரும்பக்கூடிய ஒன்று. ஆனா இது போன்ற பாசிச சிந்தனை கொண்ட, மிக குறிப்பாக ஆர் எஸ் எஸ் போன்ற இயக்கங்கள், அவங்களுடைய சிந்தனை வந்து நிம்மதி, மன அமைதி இதற்கு முற்றிலும் மாறாக வேறுபட்டு நிற்கிறது. நாட்டில் பிரச்சனை இல்லாமல் இருக்கக்கூடாது, ஏதாவது ஒரு விஷயத்தை கையில் எடுத்து அந்த நாட்டு மக்களுக்கு மத்தியிலே சகோதரர்களாக ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அவர்களுக்கு மத்தியிலே ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்க வேண்டும் என்பதுதான் இவங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடாக தான் என்ன செய்யறாங்க, ஆர் எஸ் எஸ் உடைய நூறு ஆண்டு காலம் வந்து ஆயிடுச்சான், அதற்கென்று ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில தான் மோகன் பகவத் என்ன செய்யறாருன்னா தன்னுடைய உள்ளத்திலே ஒளித்து வைத்திருந்த அந்த கருத்தினை வெளிப்படுத்துகிறார். ஏன்னா இவங்களுடைய அந்த நிலையே அதுதாங்க. இந்த ஆரம்ப காலகட்டத்தில் நீங்க பாத்தீங்க அப்படின்னா பாபர் மசூதி சம்பந்தமாக அங்கதான் ராமர் பிறந்தார் என்று சொல்லி அதை வைத்து கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளுக்கிட்ட வந்து அதை வைத்து அரசியல் செய்தார்கள். அதில் ஆடின ஆட்டம் வந்து சாதாரண ஆட்டம் இல்லைங்க. ரத யாத்திரை என்ற பேரில ரத்த யாத்திரை வந்து ஓடவிட்டு பல உயிர்கள் அதுல வந்து பலியானது. மக்களுக்கு அந்த மத வெறுப்பை, மத துவேஷத்தை ஏற்றி விடுவது, அதன் மூலமாக பிரச்சனையை உருவாக்கி இரண்டு தரப்பில் உள்ளவர்கள் ஒற்றுமையாக இருந்துவிடக்கூடாது, அங்க வந்து பிரச்சனை வந்து வெடிக்க வேண்டும், அங்க வந்து அவங்க நிம்மதியாக இருந்து விடக்கூடாது, அந்த அடிப்படையில் தூண்டிவிடப்பட்டு அதுல வந்து ஏராளமான உயிர்கள் பல பேருடைய ரத்தம் வந்து சிந்தப்பட்டது. அதனுடைய தொடர்ச்சியாக என்ன செஞ்சாங்க, அது ஒரு கட்டத்துக்கு மேல நீதிமன்றம் சட்டம் சார்ந்து வரும்போது அழுத்தம் கொடுக்கப்பட்டு தற்போது அந்த அயோத்தியுடைய அந்த பிரச்சனை வந்து முடிவுக்கு வந்திருக்கக்கூடிய இந்த நிலையில என்ன சொல்லப்பட்டது என்றால், இது நீண்ட காலமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது. இந்த ஒன்றுல இதுல வந்து ஒரு சமாதானத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அவ நீதிமன்றம்லாம் கூட தலையிட்டு என்ன செஞ்சாங்க, அதற்கு ஒரு நீதியை சொல்லி ஆரம்பமாக சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பங்கு இருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா என்ன மாயன்னு தெரியல, அதன் பிறகு வந்து முஸ்லீம்களுக்கு அந்த இடத்தில் உரிமை இல்லை என்று சொல்லிவிட்டு முழுவதுமாக என்ன செஞ்சாங்க, ஒப்படைக்கப்பட்டு அங்க ராமர் கோயிலும் கட்டப்பட்டு விட்டது. இது நடந்த நிகழ்வு. ஆனா இதனுடைய தொடர்ச்சியாக அப்ப என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, அனைத்து சகோதரர்களும் ஒற்றுமையை விரும்பக்கூடிய, மத நல்லிணக்கத்தை விரும்பக்கூடிய, அமைதியை விரும்பக்கூடிய அத்தனை பேர் என்ன செஞ்சாங்க, பெருமூச்சு விட்டாங்க. இந்த பிரச்சனைக்கு தீர்வு வந்து விட்டது, இனி நாட்டில் நம்ம நிம்மதியாக இருக்கலாம், அமைதியாக வாழலாம். காங்கிரஸ் ஒரு படி மேல போய் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, மத வழிபாட்டு தலம் உரிமையை காக்கக்கூடிய அந்த சட்டத்தை நாடாளுமன்றத்தில் வச்சு கூட என்ன செஞ்சாங்க, அதை உறுதிப்படுத்தி இனிமே அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அதற்கு நெருக்கமாக இருக்கின்ற மத வழிபாட்டு தலங்கள் எந்த சமயம் சார்ந்ததாக இருக்கிறதோ, அது பள்ளிவாசலாக இருந்தாலும் கோவிலாக இருந்தாலும் சர்ச்சையாக இருந்தாலும் அதனுடைய நிலை என்பது தொடர வேண்டும். அங்க இங்க அது இருந்துச்சு, இங்க இது இருந்துச்சு என்று சொல்லி அதுல வந்து மாற்றம் வந்து ஏற்படுத்தக்கூடாது என்று சொல்லி வழிபாட்டு தலமாக இருக்கின்ற பள்ளிவாசல்களுக்கு ஒரு பாதுகாப்பு ஏற்படுத்தும் விதமாக மத வழிபாட்டு உரிமை சட்டம்லாம் ஏற்றப்பட்டது. இப்போ மறுபடியும் அயோத்தி முடிந்து தற்போது மீண்டும் வந்து என்ன செய்தது, பிரச்சனையை உருவாக்கக்கூடிய இதுதாங்க இவங்களுடைய அரசியல் என்பதே. சங் பரிவார சித்தாந்தம் கொண்டிருக்கிற ஆர் எஸ் எஸ் ஆக இருந்தாலும் அதனுடைய துணை அமைப்புகளாக இருந்தாலும் நீங்க யோசித்து பாருங்கள், இவங்களுடைய அந்த சிந்தனை என்பது நாட்டுடைய வளர்ச்சி குறித்து, நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் நல்ல விதமாக வேலை வாய்ப்பினை வழங்கக்கூடிய அந்த ஒன்றை குறித்தும், இல்ல விலைவாசியை வந்து குறைக்க வேண்டும் அது குறித்தும், நாட்டை வந்து வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போக வேண்டும், நாட்டில் உள்ள இளைஞர்கள் மாணவர்கள் அனைவரும் அறிவியல் சார்ந்து அறிவை வளர்த்துக் கொள்ள வேண்டும், அந்த மாதிரி எல்லாம் இவங்க யோசிக்கிறாங்களா? இவங்களுடைய திட்டம் அது சம்பந்தமாக ஏதாவது வந்து வருகிறதா? இந்த மாதிரி எதுவும் இருக்காது. அவங்களுடைய அந்த சிந்தனையில அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா, இந்த நாட்டை, நாட்டில் உள்ள மக்களை எங்கேயோ வந்து முற்காலத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு சிந்தனை தான் இருந்து கொண்டு இருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடாக தான் இப்ப என்ன செய்யறாங்க, மீண்டும் பிரச்சனையை தூண்டும் விதமாக அயோத்தியில அவ்வளோ அக்கிரமங்கள், அநியாயங்கள், பல பேர் வந்து உயிரை வந்து விட்டதற்கு, ரத்தம் சிந்தியதற்கு இவர் என்ன சொல்றாரு, நாங்க வந்து நேரடியாக அன்னைக்கு வந்து இறங்கணும் அயோத்தியுடைய பிரச்சனையில. ஆனா தற்போது ஆர் எஸ் எஸ் வந்து நேராக நாங்க இறங்க மாட்டோம். ஆனா அதே நேரத்துல எங்களுடைய தொண்டர்கள் அவங்க வந்து அந்த மாதிரி வந்து முன்னெடுத்தாங்க அப்படின்னா அதை வந்து நாங்க தடுக்க மாட்டோம் என்று எச்சரிக்கை விதமாகத்தான் அவர் சொல்லியிருக்கிறார்.
हिंदू मानस में काशी, मथुरा, अयोध्या तीनों का महत्व है। दो जन्मभूमि है, एक निवास स्थान है। तो हिंदू समाज इसका आग्रह करेगा और संस्कृति और समाज के हिसाब से संघ इस आंदोलन में नहीं जाएगा, लेकिन संघ के स्वयंसेवक जा सकते, वो हिंदू है। लेकिन इन तीन को छोड़कर मैंने कहा है, हर जगह मंदिर मत ढूंढो, हर जगह शिवलिंग मत ढूंढो। मैं अगर ये कह सकता हूं, हिंदू संगठन का प्रमुख जिसको स्वयंसेवक भी प्रश्न पूछते रहते हैं, तो थोड़ा इतना भी होना चाहिए, चलो भाई तीन की ही बात है ना, ले लो, ये क्यों ना हो, ये भाईचारे के लिए एक बहुत बड़ा कदम आगे होगा।
தூண்டிவிடும் விதமாகத்தான் சொல்லியிருக்காரு. ஏன்பா அமைதியா இருக்கிறீங்க, அவ்வளவுதான் அயோத்தி முடிஞ்சிருச்சா, காசிக்கு போங்க, மதுராக்கு போங்க என்று சொல்லி தூண்டிவிடும் வேலையைத்தான் அவருடைய உரையில் குறிப்பிட்டிருக்கிறார் என்று வெகுஜன மக்கள் இருந்து அனைவருடைய பார்வையும் இதாகத்தான் இருக்கிறது. அப்ப இவங்களுடைய எண்ணமே, இவங்களுடைய சிந்தனையே என்னன்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் என்ன செய்யக்கூடாது, நிம்மதியாக இருக்கக்கூடாது என்பதுதான். இஸ்லாமியர்களுக்கு வந்து கோரிக்கை வைக்கிறாராம், ரெண்டையும் நீங்க விட்டு கொடுத்துட்டீங்கன்னா இது வந்து மிகப்பெரிய ஒரு சகோதரத்துவத்தை வந்து இது வந்து முன்னெடுக்கும் என்று சொல்றார். அயோத்தி பிரச்சனை நடக்கும் போதும் அப்படிதான் பேசினாங்க. இந்த ஒண்ணை நீங்க விட்டு கொடுக்க கூடாதா, நம்ம எல்லாம் வந்து ஒற்றுமையா இருக்கலாமே, இந்த ரெண்டை விட்டு கொடுத்துட்டீங்கன்னா இந்தியாவில் வந்து நீங்க இருக்கலாம் அப்படின்னா என்ன சொல்றாரு, மறைமுகமாக ஒரு மிரட்டல் தோணியில எச்சரிக்கும் விதமாக சொல்றாரு. இதை நீங்க விட்டு கொடுக்கல அப்படின்னா எங்க தொண்டர்கள் இறங்குவாங்க, மறுபடியும் வந்து எப்படி அயோத்தியில இறங்குனாங்களோ அது போன்ற விஷயங்களை முன்னெடுத்தால் அதையும் நாங்கள் தடுக்க மாட்டோம் என்று சொல்லி எச்சரிக்கை விதமாக என்ன சொல்றாரு, அதை விட்டு கொடுத்தாதான் நீங்க நிம்மதியா இருக்க முடியும் என்கின்றதை வேற வார்த்தையில சொல்லுகின்றார். பல பள்ளிவாசலுடைய லிஸ்டே கையில் வைத்திருக்கிறார்கள். இதோடு முடியும் நினைக்கிறீங்களா? ஏற்கனவே வந்து அயோத்தியில அப்படிதான் சொன்னாங்க. அதன் பிறகு நீதிமன்றமும் வந்து நாமும் அணுகி அது ஒரு விதமாக முடிந்து விட்டது. இப்போ மறுபடியும் இதை ஆரம்பிக்கிறாங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய நிலை, இவங்களுடைய எண்ணம் என்பது இதுதாங்க. இதை இன்னைக்கு வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. அப்ப நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, காசியில அதே போல மதுராவில் கிருஷ்ணன் கோயில் இருக்கிறது, அருகில வந்து பள்ளிவாசல் இருக்கிறது, இங்க பாத்தீங்கன்னா சிவன் கோயில் இருக்கிறது, பக்கத்துல பள்ளிவாசல் இருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய மக்கள் அதை பொருந்தி கொண்டு என்ன செய்யறாங்க, எங்களுடைய வழிபாட்டு தலம் நாங்க வந்து வழிபாடு நடத்தி கொள்கிறோம், நீங்க போய் வந்து உங்க வழிபாட்டு தலத்தை நீங்க வழிபாடு நடத்தி கொள்ளுங்கள் என்று அங்க இருக்கக்கூடிய மக்கள், அந்த சகோதரர்கள் அவங்க ஒற்றுமையோடு அதை பொருந்தி கொண்டு அவங்க போறாங்க. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, இங்க கிருஷ்ணன் கோயில் அவங்க பக்கத்துல வந்து பள்ளிவாசல் இருக்கிறதுனால இப்ப ஆர்எஸ்எஸ்க்கு என்ன பிரச்சனை, மதுரா கோயில் பக்கத்துல பள்ளிவாசல் இருக்கிறதுனால ஆர்எஸ்எஸ்க்கு என்ன பிரச்சனை? அங்க வந்து அவங்க அந்த மக்கள் வந்து பொருந்தி கொண்டு நல்ல விதமாக தானே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள், சகோதரத்துவத்தை பேணிக் கொண்டு இருக்கிறார்கள். அப்ப இதை தாண்டி இவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, நாடு வந்து நிம்மதியா இருக்கக்கூடாது, மன அமைதியோடு வாழ்க்கையை நடத்தக்கூடாது, ஏதாவது ஒன்ன கிளப்பி விட்டு அங்க ஒரு பிரச்சனையை உருவாக்கி அதை நோக்கி மக்களை வைத்திருக்க வேண்டும். ஏன் அப்படின்னா மத்த எதையும் பத்தி வந்து சிந்திக்க கூடாதான். பிஜேபியுடைய இந்த ஆட்சியை பத்தி பொதுமக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் உங்களுடைய ஆட்சி காலத்துல என்ன நடந்துட்டு இருக்கு, என்னெல்லாம் வந்து பொதுமக்களுக்கு வந்து நலத்திட்டங்கள் வந்ததா நீங்க யோசித்து பாருங்கள். எல்லா விலைவாசி எல்லாம் வந்து விண்ணை முட்டக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. இவங்க கொண்டு வர்றது எல்லாமே பொதுமக்களுடைய நலன் காக்கக்கூடிய ஒன்று வந்திருக்கிறதா, ஏதாவது ஒண்ணு இருக்கிறதா? அப்ப இதையெல்லாம் மறைக்கும் விதமாக இது மாதிரி மக்களை தூண்டி விட்டு அவங்க இதை பத்தி எல்லாம் யோசிக்காம இதை வைத்தே அரசியல் பண்றது. உங்களுக்கு உண்மையை சொல்லணும் அப்படின்னா அயோத்தியுடைய விஷயத்துல பிஜேபி கடந்த ஒரு தேர்தலில் லோக்கலில் இருக்கக்கூடிய எங்க அயோத்தி இருக்கிறதோ அங்க உள்ளடக்கிய அந்த தொகுதியிலேயே வந்து தோத்த ஒரு வரலாறு தான் இருக்கிறது. ஆனா இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இதை வைத்து மக்களை வந்து மடை மாற்றி நாம மீண்டும் ஆட்சியை கைப்பற்றலாம். R S S போன்ற சங்க பரிவார பாசிச இந்த சக்திகளுடைய அவங்களுடைய செயல்பாடு என்பது ஒட்டுமொத்தமாக இந்த மண்ணில் வாழக்கூடிய, இந்த நாட்டில் வாழக்கூடிய அனைத்து சகோதரர்களும் நிம்மதியாக இருக்கக்கூடாது, ஒற்றுமையாக இருக்கக்கூடாது, பிரச்சனையை உருவாக்குவதுதான் இவர்களுடைய அந்த எண்ணமாக இருக்கிறது. இதற்கு நாம இடம் கொடுத்து விடாமல் இவர்களை தான் நம்ம வந்து ஒதுக்கணும். ஒற்றுமையை குலைக்கக்கூடிய வேலையை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுல நாம பொதுமக்களாக இருக்கக்கூடிய நாம் அனைவரும் மிக விழிப்போடு நாம கவனித்து இந்த மாதிரி செயல்படக்கூடியவர்களை புறம் தள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.